அதை பத்தி சொல்ல போறாங்க. இது வந்து எல்லாருமே தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயங்கள். அதனால வந்து நல்லா வாட்ச் பண்ணுங்க. அதே மாதிரி ரெண்டு மூணு பேர் வந்து டெமான்ஸ்ட்ரேஷன் பண்ண சொல்லுவாங்க. ஒருத்தர் ஹார்ட் அட்டாக் வந்துச்சுன்னா அவங்களுக்கு என்ன பண்ணணும், எப்படி பண்ணணும் செஞ்சு காட்டுங்கன்னு சொல்லுவாங்க. யார் வர சொல்றாங்களோ அவங்க வந்து அங்க வந்து மேலே செஞ்சு காட்டணும். சரியா? இது வந்து எல்லாருமே தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயங்கள். நாளைக்கு ப்ரேயர்ல, நாளைக்குன்னா மண்டே ப்ரேயர்ல இவங்க என்ன சொன்னாங்களோ அதுல இருந்து ஒரு கேள்வி வரும். சரியா? வாட்ச் பண்ணிட்டே இருங்க. ஆனா அந்த கேள்வி வந்து யாரு சொல்றாங்களோ அவங்க கண்டிப்பா சொல்லி ஆகணும். இல்லைன்னா சொல்லாதவங்களுக்கு இம்போசிங் தான். என்ன ட- எது மெமரேட்டர் போயமா ஏதோ ஒன்று கொடுத்து பத்து பத்து டைம் எழுதிட்டு வர சொல்லுவோம். அதனால வந்து நல்லா கவனிங்க. இது வாழ்க்கைக்கு முக்கியமா தேவையானது, எல்லாத்துக்குமே தேவையானது. ரைட்.
நம்ம சில லைஃப் ஸ்டைல் மாடிஃபிகேஷன் பண்ணணும். பட் ஹார்ட் அட்டாக் வந்ததுக்கு அப்புறம் நம்மள நம்மளே காப்பாத்திக்க முடியாது, நம்மள வேற யாராவது தான் காப்பாற்றணும். இல்லாட்டி வந்துட்டு ஹார்ட்ல வந்து கண்டக்ஷன் சொல்லுவாங்க. ஹார்ட்ல வந்துட்டு ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு வந்துட்டு, ஆமா கனெக்ஷன் அது வந்துட்டு இப்போ நடந்தாதான் வந்துட்டு ஹார்ட் துடிக்கும். அந்த கண்டக்ஷன் வந்து ஸ்டாப் ஆயிடலாம், சரியா? அதனால கூட ஹார்ட் அட்டாக் வரலாம். அந்த மாதிரி இருக்கிறப்ப நம்ம என்ன பண்ணணும், அவங்களுக்கு வந்து சிபிஆர் சொல்லுவோம், கார்டியோ பல்மனரி ரிசசிடேஷன் சொல்லிட்டு, சரியா? கார்டியோனா என்னது? ஹார்ட்.
செல்வ வந்துரு செல்வாங்க.
பல்மனரினா நுரையீரல், சரியா? அது ரெண்டும் வந்துட்டு ரெண்டு ரெண்டுமே வேலை செய்யும் நம்மளுக்கு, சரியா?
செல்வம்.
ஹார்ட் மட்டும் வேலை செஞ்சு நுரையீரல் வேலை செய்யலனாலும் நம்மளுக்கு பிரச்சனை.
ஓகே,
நுரையீரல் வேலை செய்து ஹார்ட் வேலை செய்யல பிரச்சனை. ரெண்டும் சேர்ந்து செஞ்சாதான் வந்துட்டு நம்மளுக்கு வந்துட்டு உடம்புல எல்லாமே கரெக்டா இருக்கும். அது ஏன்? ஆ சொல்லு.
ஹார்ட்ல வந்து ஹார்ட் தான் ரத்தத்தை பம்ப் பண்ணும்.
ம் Very good. Heart வந்துட்டு ஹார்ட்ல என்னென்ன ரத்தம் இருக்குது?
என்ன அர்த்தம்?
கார்பன் டை ஆக்சைடு கலந்துருக்கிற பிளட், ரெண்டு ரத்தம் இருக்குதா? சரி, ஓகே. இப்ப ஹார்ட்ல எந்த ரத்தம் எங்க போகும் அப்படி சொல்லுங்க பார்க்கலாம்.
ஹார்ட்லேருந்து ரத்தம் வந்து நடுவுக்கு போய் நம்ம உடம்புக்கு ட்ரான்ஸ்ஃபர் ஆகும்.
அது என்ன ரத்தம்?
ஆக்சிஜன்.
ஆக்சிஜன் இருக்கிற சுத்த ரத்தம் வந்து ஹார்ட்ல இருந்து டைரக்டா உடம்புக்கு எல்லா பகுதிக்கும் போய் டிரான்ஸ்ஃபர் ஆகும். ஓகே, ஹார்ட்ல அப்புறம் உடம்புல இருக்கிற அசுத்த ரத்தம்லாம் கலெக்ட் பண்ணிட்டு திருப்பி எங்க வருது?
மேம் வெளியே.
வெளியே தான், ஹார்ட்டுக்கு தான் வரும், சரியா? ஹார்ட்டோட ஒரு சேம்பருக்கு வரும். அங்க இருந்து என்ன பண்ணும், அந்த அசுத்த ரத்தத்தை அந்த ஹார்ட் எங்க அனுப்பும்? நுரையீரலுக்கு அனுப்பும்.
நுரையீரல்.
நுரையீரல் என்ன பண்ணும்? அதுல இருக்கிற கார்பன் டை ஆக்சைடை வெளியே விட்டுட்டு காத்துல இருக்க ஆக்சிஜன் எடுத்து மறுபடியும் ரத்தத்துல கலக்கி திருப்பி ஹார்ட்டுக்கு அனுப்பும். அதனாலதான் உட்காரு, வெரி குட். அதனாலதான் வந்துட்டு ஹார்ட்.
நுரையீரல் வந்து ரெண்டுமே முக்கியம். ஹார்ட் மட்டும் வேலை செஞ்சாலும் பத்தாது, நுரையீரல் மட்டும் வேலை செஞ்சாலும் பத்தாது. ஓகே, இப்போ வந்து ஒருத்தருக்கு வந்துட்டு நம்ம ஹார்ட் அட்டாக் வந்துச்சுன்னா எப்படி தெரிஞ்சுக்கலாம்? ஆஹ் நெஞ்சு வலிக்கு சொல்லுவாங்க, உடம்பெல்லாம் வேர்க்கும், ஒரு படபடப்பா இருப்பாங்க, ஆஹ் அவங்களால பேச முடியாது, நம்ம சொல்றது அவங்களுக்குலாம் கேட்காது, அந்த மாதிரிலாம் இருக்கும். டக்குன்னு சில பேருக்கு வந்துட்டு ஒரு ஒரு வாரமா நெஞ்சு வலி இருந்துட்டே இருக்கும். அவங்க என்ன நினைச்சுக்குவாங்க, சும்மா இது சாதாரணமா நான் வந்து பஜ்ஜி சாப்பிட்டேன், போண்டா சாப்பிட்டேன், அதனால என் நெஞ்சு வலிக்குதா இருக்குது ஆஹ் அப்படின்னு நினைச்சுக்குவாங்க. நிறைய டீ குடிக்கிறோம் அதனால அல்சர் ஆயிடுச்சு, அதனால நெஞ்சு வலி வந்துருச்சு அப்படின்னு நினைச்சுக்குவாங்க. அப்படிலாம் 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 கிடையாது. இல்ல எனக்கு பள்ளிக்கூடம் சொல்லிட்டாங்க, நீ மயக்கம் போட்டு வந்தாலும் நான் போட்டு அமுக்கி கொன்று உன்னை அப்படிலாம் பண்ணிடாதீங்க. ஆஹ் வந்து ஒருத்தங்க வந்துட்டு ஒரு சுயநினைவு இல்லாம இருக்கிறாங்க, மூச்சு வரல, ஓகேவா? இங்க வந்து இருதயத்துக்கிட்ட காது வச்சு கேட்டோம்னா அவங்களோட ஹார்ட் பீட் நம்மளுக்கு கேட்கல அப்படின்னா தான் அவங்களுக்கு தான் நம்ம முதலுதவி கொடுக்கணும். சரியா? ஹார்ட் பீட் ஆகிட்டு இருக்கிறவங்களுக்கு நம்ம போய் முதலுதவி கொடுக்க தேவையில்லை, அவங்க நல்லா தான் இருக்கிறாங்க. ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு போனா அவங்க வேற வேற ஏதோ பிரச்சனை சரி பண்ணிடுவாங்க. நல்லா இருக்கிற ஹார்ட்டை வந்துட்டு நான் போட்டு அமுக்குறேன், நான் வந்து அவங்களை காப்பாத்துறேன்னு சொல்லிட்டு நெஞ்சு எலும்புல உடச்சக்கூடாது. ஓகேவா? மூச்சு இருக்கக்கூடாது, ஹார்ட் பீட் இருக்கக்கூடாது. மூச்சும் இல்லை ஹார்ட் பீட்டும் இல்லை அப்படின்னா அவங்களுக்கு வந்துட்டு நம்ம வந்து செஸ்ட் கம்ப்ரஷனும் கொடுக்கணும், மூச்சும் கொடுக்கணும், ரெஸ்பிரேஷனும் கொடுக்கணும். ஓகேவா? முப்பது தடவை செஸ்ட் கம்ப்ரஷன் கொடுத்துட்டு ரெண்டு தடவை மூச்சு கொடுக்கணும். ஓகேவா? இல்லை அவங்க மூச்சு விடுறாங்க, ஹார்ட் பீட் மட்டும்தான் இல்லைன்னா நம்ம செஸ்ட் கம்ப்ரஷன் மட்டுமே கொடுத்தா போதும், நம்ம மூச்சு கொடுக்க தேவையில்லை. ஓகேவா? புரிஞ்சுதா? ரெண்டுமே இல்லைன்னா ரெண்டும் கொடுக்கணும். ஓகேவா? ஹார்ட் பீட் மட்டும் இல்லை மூச்சு இருக்குன்னா கம்ப்ரஷன் மட்டும் கொடுத்தா போதும். ஹார்ட் பீட்டு மூச்சு இல்லைன்னா ரெண்டுமே கொடுக்கணும். புரிஞ்சுதா? இப்ப வந்து ஹார்ட் பீட் எப்படி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு ட்ரைனிங் கொடுக்க போறோம். ஜாலியா சிரிக்க கூடாது, சரியா? போன்ல வந்து ஆப் இருக்கு, நீங்க கரெக்டா செஞ்சீங்கன்னா தான் அது நைன்டி பர்சன்ட் மேல காட்டும். நைன்டி பர்சன்ட்க்கு மேல காட்டுச்சுன்னா தான் நீங்க கரெக்டா செய்றீங்கன்னு அர்த்தம். ஓகேவா? அதை விட கம்மியா காட்டுச்சுன்னா நீங்க கொடுத்த ப்ரெஷர் வந்து பத்தல, அந்த மாதிரி கொடுத்தீங்கன்னா காப்பாற்ற முடியாது. கரெக்டா பண்ணோம்னா தான் நம்ம வந்து சும்மா இப்படி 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 தெரியும். இப்போ அதான் ஒரு ரெண்டு பேரும் கூப்பிடலாம் சார், கூப்பிட்டாதான் அவங்க தெரியும். பக்கத்துல இருந்து பார்க்கறதுனால தெரியும். அவங்க பண்ற
ஒண்ணு பண்றாங்க. நம்ம இதயம் எந்த பக்கம் இருக்கு? இடது புறமாக பாரு, இந்த பக்கம். உங்க பாக்கெட்டுக்குள்ள பாய்ஸ்க்கெல்லாம் அந்த இடத்துல இருக்கும் இதயம். தொட்டு பாரு, ஹார்ட் பீட் இருக்கிற இடத்த பாரு. இந்த பக்கம் நிறைய பேர் ரைட்ல வைக்கிறீங்க, லெஃப்ட் சைடு வச்சு பாரு. இந்த லெஃப்ட் சைடுல இந்த நெஞ்சு குழிக்கிட்ட கொஞ்சம் பாத்தீங்கன்னா ஹார்ட் பீட் கேக்குதா? அந்த இடத்துல வச்சுக்கணும் கைய. கைய ரெண்டு கைய வைக்கணும். கவனி, இது ரொம்ப முக்கியம்டா. நிறைய பேர் உயிரை காப்பாத்தி இருக்கு. இன்னைக்கு அருமையான ப்ரோக்ராம், இதை தயவு செய்து கவனிங்க. நிறைய சினிமாவில எல்லாம் பார்த்திருப்பீங்க.
பேசாத சார், பேசுறதுனால கிளாஸ் நடத்தலாம் சார்.
சரி, ஃபர்ஸ்ட் என்ன பண்ணணும்னா, ஒருத்தர் வந்து மயக்கம் போட்டு இருக்காரு, அவருக்கு வந்துட்டு ஒரு சுயநினைவே இல்ல, அவர் உயிரோடு இருக்கிறாரா இல்லையான்னு தெரியல அப்படிங்கிற பட்சத்துல ஃபர்ஸ்ட் வந்து நம்ம அவர் வந்துட்டு அவரை கூப்பிடணும். ஐயா நான் பேசுறது கேக்குதுங்களா அப்படின்னு தட்டி கேட்கணும். சரிங்களா? அப்படி கேட்டாதான் அவர் ரெஸ்பாண்ட் பண்றாரா இல்லையா, இல்ல என்ன என்ன நம்ம கூப்பிட்டாலும் அவர் ஒன்றும் பார்க்க மாட்டேங்கிறாரு, நம்ம அடிச்சா கூட ஒரு கண்ணாசைவு எதுவுமே இல்லை அப்படின்ற பட்சத்துல அடுத்தது வந்துட்டு ஹார்ட் பீட் இருக்கான்னு பார்க்கணும், அப்புறம் மூச்சு வருதான்னு பார்க்கணும், அப்புறம் இந்த இடத்துல வந்து பல்ஸ் இருக்கான்னு பார்க்கணும். கரோட்டிட் பல்ஸ்ன்னு சொல்லுவோம் கழுத்துக்கிட்ட. சரிங்களா? அது வந்து ஆஹ், அதுதான் வந்துட்டு இப்போ இங்க பார்க்கலாம். இது வந்து ரொம்ப ரொம்ப மெதுவா மெலிசா இருக்கிறதுனால இங்க பார்க்கறது வந்துட்டு இன்னும் நல்லா தெரியும். அதெல்லாம் இருக்கான்னு பார்க்கணும். அதுல எதுவுமே இல்லைன்ற பட்சத்துல நம்ம இந்த இந்த மூணையும் ஒரு டென் செகண்ட்ஸ்குள்ள பார்த்துட்டு நம்ம உடனே வந்து கம்ப்ரஷன் கொடுக்க ஆரம்பிச்சிடணும்.
மைக்கை பிடிக்கணுப்பா, மைக்கை பிடிக்கணும்பா,
ஓகேங்களா? அப்புறம் அப்படியே இதெல்லாம் பார்த்துட்டே இருக்கும்போது என்ன பண்ணணும்னா, பக்கத்து பக்கத்துல நம்ம ஹெல்ப் தனியா நம்ம எங்கேயாவது ஒருத்தர் இருக்கிறப்ப நம்ம தனியா இருப்போம், பக்கத்துல யாராவது இருப்பாங்க, யாராவது வாங்க, யாராவது உதவிக்கு வாங்கன்னு சொல்லிட்டு கூப்பிட்டுட்டு நம்ம கம்பெனி கொடுக்க ஆரம்பிச்சோம்னா அவங்க கிட்ட வந்துட்டு ஒன் not eight கூப்பிடுங்க, இல்லை யாரையாவது ஹெல்ப் கூப்பிடுங்க, வண்டி கூப்பிடுங்க, ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு போகணும், அந்த மாதிரி எல்லாம் உடனே டக் டக் டக்குன்னு பண்ணணும். சரிங்களா? இப்போ வந்து எப்படி கம்ப்ரஷன் கொடுக்குறோன்னு சொல்றோம். இங்க வந்துட்டு நம்மளோட ஆஹ், என்ன சொல்றது, நிப்பிள்னு சொல்லுவாங்க, அது ரெண்டுக்கும் நடுவுல வந்துட்டு ஸ்டெர்னம் சொல்லிட்டு ஒரு எலும்பு இருக்கும்.
மைக் பிடி, மைக் பிடி.
அந்த ஸ்டெர்னல் எண்ட்ல தான் வந்துட்டு நம்ம வந்து இந்த கம்ப்ரஷன் கொடுக்க ஆரம்பிக்கணும். நம்ம கம்ப்ரஷன் கொடுக்கும்போது என்ன பண்ணணும்னா, நம்ம இடுப்பெல்லாம் வளைச்சி இப்படி இப்படிலாம் பண்ணக்கூடாது. சரியா? இந்த கை இருக்கு பாத்தீங்களா, எல்போவும் வளையக்கூடாது, எல்லாமே ஸ்ட்ரைட்டா இருக்கணும். இப்படி வந்து ஒரு கை வச்சு இன்னொரு கையை வந்து நல்லா லாக் பண்ணி நல்லா டைட்டா வச்சுதான் கொடுக்கணும். சரிங்களா? அப்படி கொடுக்குறப்ப என்ன பண்ணா, நம்மளுக்கு எந்த கை வந்துட்டு இப்போ ரைட் ஹேண்ட் பர்சன் அப்படின்னா நம்மளுக்கு இதுலதான் நம்மளுக்கு வந்து நல்லா ஸ்ட்ராங்கா இருக்கும். அதனால நம்மளோட ரைட் ஹேண்ட் மேல இருக்கணும், லெஃப்ட் கீழே இருக்கணும். இதே நீ லெஃப்ட் தான் யூஸ் பண்ண உனக்கு அதுலதான் வந்துட்டு ஸ்ட்ரென்த் அதிகமா இருக்குன்னா ரைட்டு கீழே வச்சு லெஃப்ட் மேல வச்சு ப்ரெஷர் கொடுக்கணும். ஓகேங்களா? இப்படி இடுப்பெல்லாம் வளை இடுப்பு வளையக்கூடாது, இடுப்பு ஸ்ட்ரைட்டா தான் இருக்கணும், கையும் வளையக்கூடாது. இந்த மாதிரி கரெக்டான டைம் இன்டர்வல் கொடுக்கணும், சும்மா இப்படிலாம் கொடுக்கக்கூடாது. சரியா? அப்படி கொடுக்குறப்ப இந்த ஆப்ல வந்துட்டு காட்டும். நம்ம வந்துட்டு நைன்டி பர்சன்ட் மேல வந்துட்டு வந்துச்சுன்னா நம்ம கரெக்டா பண்றோம்னு அர்த்தம். இல்லை நம்ம வந்து அது எப்படி பண்ணணும்னு சொல்லிட்டு கத்துக்கணும். ஓ, அவ்வளோ. இப்போ ஸ்டார்ட் கொடுத்துட்டு நான் பண்றேன்.
யார் ஃபர்ஸ்ட் யாரு சார்? இவன் போ, நம்ம ரஞ்சித் இல்ல, அவன் இல்ல, ராகவன் போடு.
வந்துடுங்க.
அப்பா! இந்த அளவுக்கு அழுத்தணுமா? அப்பா!
இதே கம்மி.
ஆஹ, இன்னும் அழுத்தணுங்களா?
ஆமாங்க, இந்த பச்சைக்குள்ள வரணும்.
விடுங்க, விடுங்க, அவங்க பசங்க
எனக்கே பச்சைக்குள்ள வரல.
அந்த
இப்போ நம்ம ஒருத்தங்களாலே கன்ஃபியூஸாக கொடுக்க முடியாது. பக்கத்துல ஒரு நாலு பேர் இருந்தாங்க, நாலு பேர் மாற்றி மாற்றி கொடுத்துட்டே இருக்கணும். ஒரு ஆம்புலன்ஸ் வர வரைக்குமோ இல்லை ஹாஸ்பிட்டல் கூட்டு போக ஒரு வண்டி வர வரைக்குமோ. இப்படி ஆம்புலன்ஸ்னா ஆம்புலன்ஸ்காரங்க வந்து அவங்களே கொடுத்து கூட்டிகிட்டு போவாங்க. ஆம்புலன்ஸ்ல நம்ம ஒரு காரில் தான் போகிறோம்னா காரில் போக போக கொடுத்துட்டே தான் போயிட்டு இருக்கோம். ஆள் மாற்றி ஆள் ஒரு நாலு பேர் இருக்கணும், நாலு பேர் மாற்றி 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 ஒரு ஒரு நிமிஷம் கொடுத்துட்டே இருக்கணும் ஹாஸ்பிட்டல் போகிற வரைக்கும். இல்லை ஒரு வேளை வந்துட்டு கொஞ்சம் கொடுத்தோடனே அவங்களுக்கு மூச்சு வந்துருச்சு, அவங்க சுயநிலைக்கு வந்துட்டாங்கன்னா நிறுத்திடலாம். சரியா? இல்லை
ஸ்டார்ட் பாருங்க, அஞ்சு நிமிஷம் ஆகும் பாருங்க. நீங்க
நாளைக்கு ப்ராக்டிகல் கேள்வி.
இன்னும் கொஞ்சம் ஸ்பீடா, கொஞ்சம் ஸ்பீடா, ஆ இன்னும் கொஞ்சம் ஸ்பீடா.
இன்னும் ஸ்பீட் பண்ணிக்க, ஸ்பீட் பண்ணிக்க.
இது ரொம்ப ஸ்பீட் அதிகம், ஆ
ஓ! ஸ்ப்ரிங் இருக்க மாட்டிருக்கு. உள்ள ஸ்ப்ரிங் இருக்குமா?
ஆ ஸ்ப்ரிங்க ஏற ஏறிட்டே இருக்கும்.
ஓ! ஏர் அப்படியா?
ஆப் மூலமாக அது அது வர்றது. மறையுதா?
இந்த மறைக்கிறதுக்கு என்னடா இருக்கு?
உட்காந்துக்க ஸ்ரீதர், உட்காந்துக்க. பேஷண்ட் டெத் ஆயிருவாங்கடா. முடியாது. அவங்க ஆச்சு.
ம் ஆயிடுச்சு.
சூப்பர்.
நைன்.
அஞ்சு நம்பர் கேளுங்க சார். அது கூட தெரியாம போயிட்டாங்க.
இன்னும் கொஞ்சம் கவுண்ட் கம்மியாக பண்ணணும், ப்ரெஷர் நல்லா கொடுங்க.
கவுண்ட் நிறைய போகணும்.
ஆ ஓகே கரெக்ட். இன்னும் கொஞ்சம் கவுண்ட் அதிகமாகணும்.
இன்னும் அமுத்துறேன்.
நீங்கள் அங்கே பார்த்து பண்ணுங்க.
மறைக்காத. விட்றா விட்றா ஆறா கவனிடா.
என்ன தம்பி பதினோரு தான் வந்துருக்குது, நல்லா தானே பண்ணீங்க? ஆ இருங்க இருங்க. ம் பண்ணுங்க.
பத்துல சவுண்ட் வரணும்.
ஏ.
டயர்டாகுதா? டயர்டாகுதா? ஆகும்.
ஆச்சு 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 ஆச்சு.
ம், ம்.
பாரு, அவங்கெல்லாம் கூட தொண்ணூறு தான், தொண்ணூத்தி ஆறு ஒண்ணாவது இருக்கா பாரு. அடுத்து.
என்ன
ம் ம்
சார் லெவல் ஏ கோகுல் அருமையாக பண்ணுவாங்க சார். அவங்களுக்கு
எப்படி தெரியும்?
தொண்ணூத்தி அஞ்சு பர்சன்டா?
தொண்ணூற்றி அஞ்சு.
அப்படியா? ரைட்.
ஆமாண்டா. அப்போ எலும்பெல்லாம் உடச்சிட்டு
இதுக்கும் கொஞ்சம் பக்கத்துல உன்னுடைய லெஃப்ட் சைடுல இருக்கான்னு பாரு. ஹார்ட் பீட் ஃபீல் பண்ணுவேன். மினிமம் ஒரு எழுபத்தி ரெண்டு பீட் அடிக்கும் ஒரு நிமிஷத்துக்கு. எழுபதுல இருந்து அது வருதான்னு பாரு. ரெண்டு விரல்ல வச்சு பாரு. ரைட்.
என்னடா?
பம்ப் எடுத்துக்கோ அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க.
தம்பி முடிஞ்சிருச்சு. தொண்ணூத்தஞ்சு
போதுங்க மேம். நைன்டி ஃபைவ் போதுங்க.
மாதிரி தாங்க பண்ணணும், எங்க ஸ்கூல்ல சொல்லி கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றது தான் உங்களுக்கு வருது. சரியா? உங்களால செய்ய முடியாது, உங்களால கஷ்டம். ஏன் உங்களுக்கு அவ்வளோ ஸ்ட்ரென்த்லாம் பத்தாது, பெரியவங்களே செய்ய முடியாது. ஆ? அது இதெல்லாம் நல்லா பண்ணணும்னா நம்ம என்ன பண்ணணும்? சத்தா சாப்பிடணும், சும்மா சாப்பிடக்கூடாது. ஆ? நிலக்கடலை, எள்ளு உருண்டை, சரிங்களா? அப்புறம் வேற என்ன சாப்பிடணும்? முட்டை, கறி, மீன், புரோட்டீன் அதிகமா சாப்பிடணும், அப்பதான் ஸ்ட்ரென்த் வரும். சரியா? சாப்பிட்டா மட்டும் பத்தாது, வேற என்ன பண்ணணும்? வேலை செய்யக்கூடாதுடா, உடற்பயிற்சி செய்யணும். சரியா? உடற்பயிற்சி செஞ்சாதான் உடம்பு ஸ்ட்ராங் ஆகும். இந்த மாதிரியான வந்துட்டு நம்ம பயிற்சியெல்லாம் ப- பண்ண முடியும், கொடுக்க முடியும், ஹெல்ப் பண்ண முடியும். சரியா? உனக்கே சத்து இல்லைன்னா அப்புறம் எங்க போய் அமுக்கிறத முடியும்? ஆ. சரி, எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லா இருந்துச்சா? ரைட்டு, பாருங்க பார்ப்போம். இந்த ட்ரைனிங்னால வந்துட்டு எனக்கு நான் வருஷம் வருஷம் ஸ்கூலுக்கு வந்துதான் இருக்கேன். ஏதாவது ஒரு வருஷமாச்சும் யாராச்சும் வந்து நீங்க சொல்லி கொடுத்த ட்ரைனிங் வச்சு இந்த மாதிரி ஒருத்தங்களை காப்பாத்தணும்னு என்னைக்காவது வந்து சொல்றீங்கன்னு பார்க்கலாம். காப்பாத்துவீங்களாடா?